ஆசீர்வாத நேரம், குடும்ப ஆசீர்வாத நேரம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? சரி, சந்தோஷமாக இருக்கிறீங்களா? குடும்பத்துக்குள்ள சமாதானம், ஆசீர்வாதம், ஒரு மன மகிழ்ச்சி எப்பவும் காணப்படணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதுக்காக தான் அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப நேரமே. வாரத்தில் ஒரு நாள் உங்களோட சேர்ந்து நான் ஜெபம் செய்கிறேன். மற்ற எல்லா நாளுமே நீங்கள் குடும்ப ஜெபம் தவறாமல் பண்ணணும். அப்போ தான் அந்த தேவனுடைய ஆசீர்வாதம் வீட்டில் நிலைத்திருக்கும். சரி, இப்போ வந்து எல்லாரும் சேர்ந்து பாட போகிறோம். என்ன பாட்டு பாடலாம்? இந்த குட்டி பாப்பாட்ட கேட்கலாமா? என்ன பாட்டு பாடலாம்? ஓ, உதவி வரும் கண்மலையா? யார் இது கண்மலை? ஏசப்பாவா? ஓ, ஏசப்பாவை தான் நோக்கி பார்க்கணுமா? அதனால் உதவி வரும் கண்மலை யாருன்னா குட்டி பாப்பா சொல்கிறாங்க ஏசப்பா தானா. அப்போ ஏசப்பாவை நினச்சி நம்ம பாட்டு பாட போகிறோம். சரியா? பாடலாம்.
உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். கால்கள் தள்ளாட விட மாட்டார், காக்கும் தேவன் உறங்க மாட்டார். கால்கள் தள்ளாட விட மாட்டார், காக்கும் தேவன் உறங்க மாட்டார். இஸ்ரவேலை காக்கிறவர் என்னாலும் தூங்க மாட்டார். இஸ்ரவேலை காக்கிறவர் என்னாலும் தூங்க மாட்டார். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். கர்த்தர் எல்லா தீங்கிற்கும் விலக்கி என்னை காத்திடுவார். கர்த்தர் எல்லா தீங்கிற்கும் விலக்கி என்னை காத்திடுவார். அவர் எனது ஆத்துமாவை அனுதினம் காத்திடுவார். அவர் எனது ஆத்துமாவை அனுதினம் காத்திடுவார். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன்.
உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன்.
நமக்கு உதவி இயேசுவிடத்திலிருந்து வரும். இன்றைக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு உதவி தேவை இருக்குல்ல, ஒரு பண தேவையாக இருக்கலாம், ஒரு சுகம் தேவையாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரிய பிள்ளைகளுக்கு படிப்புக்கான இடம் தேவையாக இருக்கலாம். கர்த்தர் உதவி செய்வார். சோர்ந்து போகாமல் அவரை நோக்கி பார்த்து வேண்டிக் கொள்ளுங்க. கர்த்தரிடத்திலிருந்து உதவி வரும், அற்புதம் நடக்கும். சரி, அடுத்து இன்னொரு பாட்டு பாட போகிறோம். என்ன பாட்டு பாடலாம்? ஆ? தேவனை ஆராதிக்கணும். ஓகே, தேவன் ஆராதிக்க போகிறீங்களா? ஓகே, எல்லாம் சேர்ந்து நம்ம ஆண்டவர் ஆராதிக்கணுமா? இந்த குட்டி தம்பி சொல்கிறாங்க, சேர்ந்து நம்ம அந்த பாட்டு தேவனை ஆராதிக்கிறேன் அந்த பாடலை எல்லாரும் சேர்ந்து ஆராதனை, ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதித்து பாடுவது. சேர்ந்து பாடலாமா?
தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன், தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன். அதிகாலையில் ஆராதிக்கின்றேன், ஆனந்த சத்தத்தோடே ஆராதிக்கின்றேன். அதிகாலையில் ஆராதிக்கின்றேன், ஆனந்த சத்தத்தோடே ஆராதிக்கின்றேன். தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன், தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன். கண்மலையே கண்மலையே ஆராதிக்கின்றேன், காண்பவரே உம்மை ஆராதிக்கின்றேன். கண்மலையே ஆராதிக்கின்றேன், காண்பவரே உம்மை ஆராதிக்கின்றேன். தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன், தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே
யெகோவாயீரே ஆராதிக்கின்றேன்.
யெகோவாயிரே ஆராதிக்கின்றேன், எல்லாமே பார்த்துக் கொள்வீர். யெகோவாயிரே ஆராதிக்கின்றேன், எல்லாமே பார்த்துக் கொள்வீர். தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன், தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன்.
ஆமென், ஆமென். எல்லாரும் அப்படியே வலதுகரம் உயர்த்துங்க. வீட்டில் எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி கண்களை மூடி, தேவனே உம்மை ஆராதிக்கிறேன், இயேசுவே உம்மை ஆராதிக்கிறேன், நாங்கள் குடும்பமாக உம்மை ஆராதிக்கிறோம், நீர் ஆராதனைக்கு பாத்திரராயிருக்கிற தேவன், எங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம், எங்கள் குடும்பத்தில் செய்த அற்புதங்களுக்காக ஸ்தோத்திரம், எங்கள் வீட்டில் நீங்கள் பிரசன்னமாக இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவனே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னம், உம்முடைய வல்லமை, உம்முடைய மகிமை இப்பொழுது எங்கள் வீட்டை சூழ்ந்து கொள்ளட்டும், வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய பிரசன்னத்திற்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய வல்லமைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் ஆராதனைக்கு பாத்திரராயிருக்கிற தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று உம்மை துதிக்கிறோம். இதோ உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களுடைய வீட்டை நிரப்புகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மகிமை எங்களுடைய வீட்டை மூடுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களோடு உம்முடைய வார்த்தைகளை கொண்டு பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன். வேத புஸ்தகத்திலிருந்து சில வசனங்களை நம்ம தியானித்து ஜெபிக்க போகிறோம். உங்கள் ஜெப குறிப்புகளெல்லாம் எழுதி வச்சிருப்பீங்கள்ல, அதெல்லாம் எடுத்து வைத்து கொள்ளுங்க. நாம் வந்து வசனத்தை கொஞ்ச நேரம் தியானிச்சுட்டு ஜெபிக்கும்போது முதல்ல நம்ம உங்கள் பகுதி, உங்கள் கிராமம், பட்டணம் பகுதி இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கணும். அதன் பிறகு உங்களுடைய கடைசி உங்களுடைய தேவைகள் நீங்கள் எழுதி வைக்கணும்னு சொல்லியிருக்க ஒரு ஜெப ஒரு கையேடு வைத்து கொள்ளணும், ப்ரேயர் டைரி வைத்து கொள்ளணும். அதில் எழுதி வைத்து ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து கருத்தாக தினமும் ஜெபிக்கணும். உங்கள் குடும்ப ஜெபத்தில் தினம் அந்த காரியத்தை ஜெபிச்சு பாருங்கள், அற்புதம் நடப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த மாதிரி அற்புதம் நடந்திருக்குன்னு சொல்கிறீங்களா? எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி அற்புதங்களை பெற்றுக்கொண்ட அனுபவத்தை நீங்கள் ஷேர் பண்ணலாம். வீடியோவில் நாங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணுவோம். அப்போ வந்து உலகம் முழுதும் இருக்கிற லட்சக்கணக்கான குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். இப்போ வசனத்தில் நம்ம எண்ணாகமம் ரெண்டாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். நாம் வந்து வரிசை ஆதி ஆகமத்திலேருந்து தியானித்து கொண்டே வர்றோம்ல, ஸ்பெஷல் டேஸில் அந்தந்த நாளுக்குரியதை தியானிப்போம். அது இல்லாதபடி வரிசையாக நம்ம தியானித்து வருகிறோம். எண்ணாகமம் ரெண்டாம் அதிகாரத்தில் முதல் ரெண்டு வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? எடுத்துக்கொள்ளுங்க. பைபிள் எல்லாம் வச்சுருக்கீங்களா? பைபிளை புரட்டுங்க.
அதான் பழைய ஏற்பாட்டில் நூற்றி அறுபத்தி ஏழாவது பக்கம். முதல் ரெண்டு வசனத்தை நம்ம எல்லாம் வாசிக்கலாமா? கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தின் விருதாகிய தங்கள் தங்கள் கொடியண்டையிலே தங்கள் கூடாரங்களை போட்டு ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக சுற்றிலும் பாளையம் இறங்க கடவர்கள். இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கி கொண்டு வர்றார்ல, அவங்கள பன்னெண்டு கோத்திரங்கள் இருக்கிறாங்க. இந்த கோத்திரம் கோத்திரமாக தேவன் வரும்படி தேவன் ஒரு ஒழுங்கு செய்கிறார். நம்முடைய தேவன் எப்பொழுதுமே காட் ஆஃப் டிசிப்ளின். அது ஆவிக்குரிய காரியமாக இருந்தாலும் சரி, வீட்டு காரியமாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் காரியமாக இருந்தாலும் சரி, எதை செய்தாலும் ஒரு ஒழுங்கு கிரமம் இருக்கணும். பாருங்கள், ஆண்டவர் அந்த ஐந்தப்பத்தை கொண்டு மக்களுக்கு போஷிக்க தீர்மானித்த போது ஐம்பது ஐம்பது பேர் உட்கார சொல்றார்ல, ஒரு டிசிப்ளின். ஐம்பது ஐம்பது பேர் உட்காருங்க, உட்கார்ந்தா நான் தேவை சந்திப்பேன். இது மாதிரி எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இஸ்ரேல் மக்களை வனாந்தரத்தில் நடத்தும் போது கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் மக்கள், அதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், கை குழந்தைகள், வயசானவங்க, அவங்களுடைய ஆடு மாடுகள் எல்லாமே இருக்கிறது. அவங்க வர்றாங்க, கூடாரம் அமைச்சு தங்கி கொள்ளுவாங்க. இப்போ ஆண்டு எங்கெங்கே உங்களுக்கு இடம் கிடைக்குதோ வசதி அங்கே இருந்து கொள்ளுங்க அப்படி ஆண்டவர் சொல்லலை. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஆசரிப்பு கூடாரம். இந்த ஆசரிப்பு கூடாரம் எதற்கு? அங்கே தான் கர்த்தரை சந்திக்கிற இடம். தேவனை மக்கள் தேடும்படி ஆசரிப்பு கூடாரத்திற்கு போவார்கள் என்று வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். அப்போ தேவனை வந்து சந்திக்கவும் அவரோடு பேசவும் நம்ம இப்போ ஆலயத்துக்கு போகிறல்ல ஆராதிப்பதற்கு. அதே மாதிரி கர்த்தரை தொழுது கொள்ள ஜெபிப்பதற்கு ஒரு இடத்தை தேவன் அமைத்து கொடுக்கிறார். அதுக்கு பேர் ஆசரிப்பு கூடாரம். அது அந்த ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் தான் ஒவ்வொரு கோத்திரமாக பாளையம் இறங்கணும். ஆண்டவர் வந்து ஒரு டிசிப்ளினாக சொல்றார் பாருங்க. அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக சுற்றிலும் பாளையம் இறங்க கடவர்கள். மத்தியில் ஆசரிப்பு கூடாரம், சுற்றிலும் பன்னிரெண்டு கோத்திரமும் பாளையம் இறங்கணும். ஏன் ஆண்டவர் ஆசரிப்பு கூடாரத்தை ஒரு ஓரமாக வச்சு நீங்கள் எல்லாம் அங்கே இருங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல? அப்படி இல்லை, மத்தியில் ஆசரிப்பு கூடாரம், சுற்றிலும் பாளையம் இறங்குங்க. அப்போ உங்களுடைய கோத்திரங்கள் கோத்திரமாக நீங்கள் பாளையத்தில் இருக்கணும். ஆசரிப்பு கூடாரம் உங்களுக்கு சமீபமாக இருக்கணும். எதுக்காகன்னா நீங்கள் ஒழுங்கு ஆசரிப்பு கூடாரத்தில் வந்து கர்த்தரை தேடணும், கர்த்தரை ஆராதிக்கணும், கர்த்தரை தொழுது கொள்ளணும். ஆண்டவரை சந்திக்கிற இடம்ல அதுக்கு நீங்கள் தூரமாக இருக்கக்கூடாது என்பதாக. இதுக்குதான் இன்றைக்கும் பாருங்க, புதிய ஏற்பாட்டு காலத்தில் வந்திருக்கிற நமக்கு சபைகள், சர்ச் என்பதை தேவன் ஒழுங்கு பண்ணி தந்திருக்கிறார். சிலருக்கு சொந்த கட்டடம் இருக்கும், சிலர் வாடகை கட்டடத்தில் ஆராதனை நடக்கும், சிலருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வாடகை இடத்துல ஆராதனை நடக்கும். சிலருக்கு வந்து ஒரு வீட்டு மாடியில் ஆராதனை நடக்கும். இப்போ தான் சபை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஏதோ ஒரு சர்ச்சுக்கு போகிறீங்க, ஒரு சபை, உங்களுக்கு சபை நடத்துக ரெவரண்டு அப்படின்னு சில சபையில் சொல்லுவாங்க, பாஸ்டர் அப்படின்னு சில சபையில் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் பொதுவானது தான் மெய்ப்பன். அதுதான் வேதம் சொல்லுகிறது, மெய்ப்பன், ஷெப்பர்டு. அவங்க வந்து ஆராதனை நடத்துவாங்க. அப்போ ஞாயிற்றுக்கிழமானா எல்லாருமே ஆராதனைக்கு போய் கர்த்தரை ஆராதிக்கணும், மற்ற தெய்வ பிள்ளைகளோடு சேர்ந்து ஆராதிக்கணும். அங்கே தேவனுடைய வசனம் பிரசங்கிக்கப்படும், வசனத்தை கேட்கணும். இதெல்லாம் தேவன் இன்றைக்கும் வைத்திருக்கிற ஒழுங்கு. இந்த சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது. அதாவது நம்ம வந்து கட்டாயம் ஒரு ஆலயத்தில் போய் கர்த்தரை ஆராதிக்கணும், அது ரொம்ப முக்கியம் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறாரு. அதுவும் இந்த கடைசி காலத்தில் வந்திருக்கிற நாம் சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறாரு. நேற்றுக்கிழமை ஆராதனைக்கு போறீங்களா? போனீங்களா? நேற்றுக்கு சர்ச்சுக்கு போனீங்களா? போய் கர்த்தரை ஆராதிச்சிங்களா? யார் போனீங்க? சில சில என் மனைவி தவறாமல் போயிடுவாங்க அப்படின்னு, சில எங்கள் அப்பா அம்மா தவறாமல் சர்ச்சுக்கு போயிடுவாங்க. அப்போ நீங்கள், என் பிள்ளைகள் சண்டே கிளாஸுக்கு போயிட்டு அப்படியே சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் உங்கள் காரியம் என்ன? ஒரு குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே ஞாயிற்றுக்கிழமையில் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் கர்த்தரை ஆராதிக்கணும். ஆசரிப்பு கூடாரத்தில் போய் நீங்கள் தொழுது கொள்ளணும், பேசணும்னு ஆண்டவர் வந்து அந்த காலத்திலேயே தன்னுடைய ஜனங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். இந்த கடைசி காலத்திலையும் ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் ஆராதனையை மிஸ் பண்ணவே கூடாது. தவறாமல் ஆலயத்தில் போய் கர்த்தரை ஆராதிக்கணும். நீங்கள் போகும்போது நீங்கள் வாய் திறந்து கர்த்தரை ஆராதித்து பாடலோடு சேர்ந்து அவரை தொழுது கொள்ள முடியும். அப்புறம் தேவனுக்கு காணிக்கை படைக்கணும்ல, நன்றியுள்ள இருதயத்தோடு தேவனுக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்கணும். அப்போ தான் அவருடைய ஊழியங்கள் நிறைவேற்றப்பட முடியும். அப்புறம் வசனத்தை கேட்கணும். தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு ஆகாரம். ஒரு வாரத்திற்கு தேவையான ஆகாரத்தை அந்த நாள் பிரசங்கத்தின் மூலமாக ஆண்டவர் பேசுவார். அந்த வசனத்தை கேட்டு தேவனுடைய வசனத்தினால் போஷிக்கப்பட்டு நீங்கள் வரணும். அதனால நீங்கள் வந்து தேவாலயம் பக்கத்தில் இருந்தால் நல்லது. அதனால தான் பக்கத்தில் எந்த சர்ச் இருக்கோ அதுக்கு போங்கன்னு சொல்லுவார். சிலருக்கு தூர இடத்துல இருக்க சர்ச்சை தான் பிடிச்சிருக்கும், தப்பு கிடையாது. உங்களுக்கு எந்த சர்ச்சில் போனால் உங்களுக்கு வந்து விடுதலையோடு ஆராதிக்க முடியுது, உங்களுக்கு வசனம் கிடைக்குதோ நீங்கள் போகலாம். இந்த சர்ச்சுக்கு தான் போகணும், அதுக்கு தான் போகணும் அப்படி என்பது கிடையாது. உங்களை கர்த்தர் எந்த சர்ச்சில் இருக்க கைட் பண்ணுகிறாரோ அந்த சபையில் நீங்கள் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் போகக்கூடிய சபை ரொம்ப தூரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, போகலாம், தப்பு கிடையாது.
ஆனால் கிராமத்தில் உள்ளவங்க, புதுசாக ரட்சிக்கப்பட்டு வருவவங்க, உங்கள் பக்கத்தில் இருக்க சபைன்னா நீங்கள் குடும்பமாக சர்ச்சுக்கு வேகமாக போக முடியும். அங்கே ஒரு உபவாச சபை நடந்தால் கலந்து கொள்ள முடியும். பைபிள் ஸ்டடி நடந்தால் கலந்து கொள்ள முடியும். தூரமாக இருந்ததுன்னா வாரத்தில் ஒரு நாள் போயிட்டு வருவீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறந்துடுவீங்க. பக்கத்தில் இருந்தால் அடிக்கடி சர்ச்சுக்கு போய் ஜெபிக்கலாம். கிராமத்தில் பாருங்களேன், கிராமத்தில் மத்தியில் ஆலயம் இருக்கும், சுற்றிலும் மக்கள் குடியிருப்பாங்க. பக்கத்தில் தான் அவங்களுடைய வீடுகள்லாம் இருக்கும். நடக்கிற தூரத்தில் தான் சர்ச்சஸ் இருக்கும். என்ன காலையில் ஆராதனை இருக்கும், மாலையில் ஆராதனை இருக்கும், அப்புறம் வந்து வெள்ளிக்கிழமையில் ஜபங்கள் இருக்கும். இப்படி பலவிதமான ஜபங்கள், ஆக்டிவிட்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. அதான் சபை. அப்படி இருக்கணும். அப்போ நீங்கள் டக்குன்னு நடந்து போயிடலாம், பக்கத்தில் இருந்தால் போயிடலாம். அடிக்கடி ஆலயத்தில் போய் ஊழிய அந்த ஜபங்களில் ஊழியத்தில் பங்கு பெறுவது ரொம்ப அவசியம். கட்டாயம் இப்படி பங்கு பெற வேண்டும். அதனால தான் ஆண்டவர் வந்து ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் பாளையம் இறங்குங்க என்பதாய் சொல்லுகிறார். இன்றைக்கு எதுக்கு இங்கே குடியிருக்கீங்கன்னா, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ரொம்ப பக்கம், இங்கே தான் நல்ல ஸ்கூல் இருக்குது. ஒரு ஸ்கூலை தேடி நீங்கள் போய் உங்களுடைய குடும்பத்தை இருக்கிற சூழ்நிலையை மாத்துறீங்கல்ல, நல்ல சர்ச் இருக்குதா, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமான ஆராதனை இருக்குதா, அதை முதல்ல பாருங்க. மற்றதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல கர்த்தருக்கும் அவருடைய காரியத்துக்கு இடம் கொடுத்தா மீதியெல்லாம் கர்த்தர் ஒழுங்கு பண்ணி தருவார். பிள்ளைகள் படிக்கணுன்றதுக்காக ஒரு இடத்தை விட்டு மாறி இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க, ஸ்கூல் பக்கத்தில் போய் குடியேறீங்களே, சர்ச்சை பக்கத்தில் இருக்குதா, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுக்குதா, யோசித்து பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம நிறைய பேர் உலக காரியத்தில் தான் கவனம் செலுத்துகிறோம், ஆவிக்குரிய காரியத்தை விட்டு விடுகிறோம். அதனால குடும்பமாக நீங்கள் சர்ச்சுக்கு போகணும். நான் சமீபத்தில் ஜப்பானுக்கு ஊழியத்து போயிருந்தப்போ அங்கே ஒரு குடும்பத்தை சந்தித்தேன். கணவன் மனைவி ரெண்டு பிள்ளைங்க, டீனேஜ் பருவத்தில் அந்த பிள்ளைகள் வந்துட்டாங்க. அந்த மகளோடு பேசி கொண்டு இருந்தேன். அந்த ரெண்டு குழந்தையினுடைய தாய் அந்த மகளோடு பேசினேன். அவங்க வந்து புறஜாதி மார்க்கத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டு இயேசு ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, என் குழந்தை பிறந்ததிலிருந்து ஒரு வாரம் கூட சர்ச்சுக்கு போனது தவறுனதே கிடையாது. கை குழந்தையா இருக்கும்போதே தூக்கிட்டு சர்ச்சுக்கு போயிடுவேன். பிள்ளைகளை எல்லா வாரமும் ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணதே கிடையாது. குழந்தைகளை கட்டாயம் நான் சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போய் ஆண்டவருக்கு முன்னால் கொண்டு நிறுத்திடுவேன்னு சொல்லி அந்த மகள் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. குடும்பமாக ஆலயத்தில் போய் தேவனை தொழுது கொள்ளுவார். நீங்கள் இப்படி சில குடும்பத்தில் பிள்ளைகளை நீ சர்ச்சுக்கு போ அப்படின்னு அனுப்பினா பின்னால் வரேன்ட்டு அவங்க போகிறதே கிடையாது. அது ரொம்ப சில இடத்துல பிள்ளைகள் நீங்கள் போங்க நான் பின்னால் வரேன், குடும்பமாக போங்க சர்ச்சுக்கு. ஒரு ஃபேமிலியாக எழும்பி ஒன்றா நின்று ஜெபிச்சுட்டு சர்ச்சுக்கு போகிற ஆண்டவரே உம்முடைய வீட்டுக்கு போகிறோம், எங்களோட பேசுங்க, ஆசீர்வாதம் ஜெபிச்சுட்டு சர்ச்சுக்கு போங்க. குடும்பமாக போங்க, குடும்பமாக வாங்க. அது உங்களுக்கு அந்த பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்க, ரொம்ப நல்லது. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் குடும்பமாக போகிறீங்க, ஒரு பிறந்த நாள் வீட்டுக்கு போனால் குடும்பமாக போகிறீங்க, நீங்கள் மாதிரி சில ஷாப்பிங் போனால் குடும்பமாக போகிறீங்க.
அப்போ ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகும்போது ஃபேமிலியாக போங்க. ஒரு குடும்பம் ரொம்ப முக்கியம் இல்லை. ஒரு குடும்பமாக போய் நீங்கள் தெய்வ சமூகத்திற்கு தேவன் அதை பார்த்து சந்தோஷப்படுவார்ல. சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் இந்த சர்ச்சுக்கு போகிறோம், பிள்ளைகளுக்கு இது பிடிக்காது அந்த சர்ச்சுக்கு போகிறாங்க. பெற்றோர் உங்கள் பிள்ளைகளை தனியாக இன்னொரு சர்ச்சுக்கு அனுப்பக்கூடாது. அந்த சர்ச்சில் என்ன டாக்டர், ஏன்னா இது கடைசி காலம், கள்ள உபதேசங்கள், சாத்தான் தந்திரமாய் நுழைகிற காலம். அங்கே என்ன பிரசங்கம் பண்ணுவாங்க, என்ன உபதேசம் கொடுப்பான்னு தெரியாது. பேரண்ட்ஸு தான் பொறுப்பு. அதனால உங்கள் பிள்ளைகள் அடுத்த தலைமுறை ரொம்ப முக்கியம். நிறைய வெளிநாடுகளில் கூட சில பேரை சொல்லுவாங்க, பிள்ளைகள் அங்கே போகிறாங்க, நாங்கள் இங்கே போகிறோம். அதனால பிள்ளைகளை இழந்து போனவங்க அவங்க ஒழுங்காக சர்ச்சுக்கு போகிறாங்களா, அங்கே போய் கர்த்தரை ஆராதிக்கிறாங்களா தெரியுமா அவங்களுக்கு? அவங்க வந்து அங்கே யார் யாரோட பழக்கம் வச்சுருக்காங்க தெரியுமா அவங்களுக்கு? நீங்கள் கூட போனால் பிள்ளைகளுக்கு ஒரு சேஃபாக இருக்கும். க அவங்க கூட சேர்ந்து கர்த்தரை ஆராதிங்க. அதனால நீங்கள் அடுத்த தலைமுறை முக்கியம். அதனால நீங்கள் குடும்பமாக சர்ச்சுக்கு போகிறது ரொம்ப முக்கியம். அதை விட்டு விடக்கூடாது. நான் மலேசியாவுக்கு போயிருக்கும்போது முதல் முறை முப்பது வருஷத்துக்கு முன்னால் அங்கே போன போது, முதல் முறை அந்த நாட்டுக்கு போன போது, மாமா அதை மலேசியா சிங்கப்பூர் ஊழியத்துக்கு போன போது என்னை ஆச்சரியப்படுத்தின விஷயம் என்னென்னா, அங்கே குடும்பம் குடும்பமாக சர்ச்சில் உட்காந்துருப்பாங்க. நம்ம நாட்டில் அப்படி இல்லை. பெண்கள் உட்கார தனி இடம், ஆண்கள் உட்கார தனி இடம், சிறு பிள்ளைகளுக்கு முன்னால் இடம், பிள்ளைகள் வந்து ஓடு முன்னாலே போய் உட்காந்துக்கன்னு விரட்டி விட்டுறது முன்னால் இடம், இதுதானே பார்த்துருக்குறோம். இப்போ நிறைய மாற்றம் டவுன்கள்லாம் மாற்றம் வந்துட்டு, கிராமத்தில் நான் அப்படியே இருக்குது. ஆனால் நான் அங்கே பார்த்தது குடும்பம் குடும்பமாக கணவன் மனைவி மத்தியில் பிள்ளைகள் உட்காந்துருப்பாங்க. ரெண்டு பிள்ளைகளாக இருந்தாலும் ரெண்டு குட்டி பிள்ளைகள் கணவன் மனைவி உட்காந்து ஆராதனையில் பங்கு பெறுவாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு சந்தோஷம். குடும்பமாய் தெய்வ சமூகத்தில் வந்து கர்த்தரை ஆராதிப்பது அது நல்ல ஒரு பழக்கம். அதனால சில சபைகளில் ஆண்கள் உட்கார தனியிடம், பெண்கள் உட்கார ஓகே. அது அந்த சேர்ந்து உட்கார்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா குடும்பமாக உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிக்கிறது நல்லது. அது அந்தந்த சபையை பொறுத்து, அதனால் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி நான் மலேசியாவில் பார்த்த கம்யூனல் சர்வீஸ், திருவிருந்து ஆராதனை கொடுக்கும்போது பெரியவங்க தான் எழும்பி போவாங்க, பிள்ளைகள்லாம் உட்காந்துருப்பாங்க. இங்கே பெரியவங்க தான் போய் வருஷம் முழங்கால் போடுவாங்க. அங்கே குடும்பமாக போவாங்க, கணவன் மனைவி குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போவாங்க கம்யூனல் சர்வீஸுக்கு. ஆமாம், ஆல்டரில் போய் கணவன் மனைவி மத்தியில் குழந்தைகள் முழங்கால் போட்டிருப்பாங்க. அந்த போதகர் என்ன செய்வார்னா, பெரியவங்களுக்கு மட்டும் அப்பா அம்மாவுக்கு தான் கம்யூனியன் கொடுப்பாங்க. இந்த சின்ன பிள்ளைகளை அதை பார்க்குங்க, கையை கோப்பிக்கிட்டு அவங்கள ப்ளஸ் பண்ணுவாங்க. அப்போ சிறு வயதிலேயே அந்த பிள்ளைகளுடைய மனதில் பதிந்துரும், நமக்கு இப்படி ஒரு காரியம் இருக்குது, நம்ம பெரிய ஆளான பிறகு ஆண்டவருடைய பந்தியில் சேர முடியும். சின்ன வயசுல அவங்க கற்றுக்கொள்கிறாங்க. பிள்ளைகள் வந்து எனக்கு அது வேணும்னு அடம் பிடிக்காதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வருவாங்க. நான் நிறைய பார்த்துருக்குறேன். அந்த குட்டி பிள்ளைகள் அதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது நல்லது. இது மாதிரி நீங்கள் குடும்பமாக கர்த்தருடைய சமூகத்தில் போகணும், ஆராதிக்கணும். எங்கே குடும்பமாக உட்கார வாய்ப்பு கிடைக்குதோ இப்போ வந்து எல்லா இடத்துலையும் சபையில அது இருக்காது. அதனால் அந்த சபை ஒழுங்கும்படி நடந்து கொள்ளுங்க. ஒரு குடும்பமாக உட்கார்ந்து ஆராதிக்க வாய்ப்பு கிடைச்சா குடும்பமாக பிள்ளைகளை பக்கத்தில் வைத்து கொள்வது தான் நல்லது. பிள்ளைகளை முன்னால் போய் விரட்டி விடாமல் உங்கள் பக்கத்தில் வச்சுருந்தா பிள்ளைகளும் கூட சேர்ந்து பாட்டு பாடும். வசனத்தை பைபிளை தனியாக கொடுத்து கூட்டிகிட்டு போங்க. வசனத்தை எடுத்து காமிங்க, பழக்குங்க. மத்தேயுன்னு சொன்னோடனே இப்படி இங்கே தான் இருக்குது பாரு, இதை கவனின்னு சொல்லி சின்ன வயசுலேயே பிள்ளைகளை கூட வச்சு பழக்குங்க. அது ரொம்ப நல்லது. அப்போ குடும்பமாக ஆண்டவருடைய சமூகத்தில் போய் ஆராதிப்பது அது வந்து பெரிய சந்தோஷம், பெரிய ஆசீர்வாதம். ஆசரிப்பு கூடாரத்தை அதனால தான் ஆண்டவர் மத்தியில் அமைத்தார். உங்களுடைய ஆலயத்துக்கு தவறாமல் குடும்பமாக போங்க, குடும்பமாக போய் கர்த்தரை ஆராதிங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சரியா? இப்போ நம்ம ஜெபிக்கலாம். அப்படியே முழங்கால் படியிடுங்க. எல்லாரும் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே நாங்கள் குடும்பமாக ஆராதனையில் போய் உம்மை ஆராதிக்கணும். சர்ச்சுக்கு நாங்கள் ஃபேமிலியாக போகணும். நாங்கள் குடும்பமாக ஆராதிக்கணும். ஆண்டவரே நாங்கள் யாருமே தவறக்கூடாது. நாங்கள் பெற்றோர் பிள்ளைகளாக குடும்பமாக போய் உங்களை ஆராதிக்கணும். உங்களுடைய சமூகத்தில் நாங்கள் வந்து நிற்கணும். எங்கள் பிள்ளைகளும் உம்மை ஆராதிக்கணும். நாங்கள் சேர்ந்து உம்மை ஆராதிக்கணும். அப்படி சொல்லுங்கள். சபை கூடி வருதில் விட்டுறக்கூடாது. நாங்கள் தவறாமல் போய் பங்கு பெற்று உம்முடைய வசனத்தை கேட்டு ஆசீர்வதிக்கப்படணும். என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். இன்றையிலிருந்து அந்த தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, யார் யார் இன்றைக்கு ஒப்பு கொடுத்து நாங்கள் இனி குடும்பமாக சர்ச்சுக்கு போவோம், குடும்பமாக ஆராதிப்போம், நாங்கள் குடும்பமாக போய் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து வசனத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம் என் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும், இந்த குடும்பங்களை ஆசீர்வதியும். தவறாமல் குடும்பமாய் ஆராதனையிலே பங்கு பெற்று ஆசீர்வதிக்கப்பட இந்த குடும்பத்திற்கு கிருபை தாரும் ஆண்டவரே. இன்னும் சர்ச்சுக்கு வராதவங்க குடும்பத்தில் இருந்தா அவங்களுடைய மனதில் பேசுங்க, அவங்களுடைய இருதயத்தில் கிரியை செய்யுங்க. அவங்களும் ஆலயத்தில் வந்து சர்ச்சில் வந்து உம்மை தொழுது கொள்ளுகிற இருதயத்தை கொடுங்க. எப்படியோ எங்கள் ஊரில் எங்கள் பட்டணத்தில் இன்னும் சர்ச்சுக்கு குடும்பமாய் வராத எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்க மத்தியில் ஒரு எழுப்புதல் வரணும். எல்லா கிறிஸ்தவர்களும் குடும்பமாக ஆலயத்திற்கு வரணும், குடும்பமாக சபைக்கு வரணும், குடும்பம் குடும்பமாக வந்து கர்த்தரை ஆராதிக்கணும். அதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை பெற்றோர் பிள்ளைகளாக வந்து உம்மை ஆராதிக்கணும். அந்த எழுப்புதல் குடும்பத்தில் உண்டாகணும், சபையில் உண்டாகணும், எங்கள் கிராமத்தில் எங்கள் பட்டணத்தில் உண்டாகணும். ஆண்டவரை எல்லாரும் குடும்பமாக வந்து கர்த்தரை தொழுது கொள்ள கர்த்தர் கிருபை கொடுங்க. ஆவியானவர் அப்படியே கிரியை செய்து ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. எங்கள் சபையில் ஆவியானவர் ஊற்றப்பட்டு எங்கள் சபையிலும் பெரிய ஒரு ஆசீர்வாதமான மாற்றம் உண்டாகட்டும். இப்பொழுதும் தகப்பனே, நாங்கள் எங்களுடைய ஜெப குறிப்புகளை உங்களுடைய பாதத்தில் வச்சிருக்கிறோம். எங்கள் குடும்பத்துக்கு தேவையான இந்த காரியத்தில் அற்புதம் செய்யுங்க. இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. இந்த வாரத்தில் இந்த காரியத்தில் எங்களுக்கு நிறைவேற்றி தாங்க. ஆண்டவரை, தடைகளை எல்லாம் மாற்றுங்க. ஒரு அற்புதம் செய்து ஆசீர்வதிங்க. நாங்கள் விசுவாசிக்கிறோம், பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசித்து உம்மை துதிக்கிறோம். முழு குடும்பத்தையும் உம்முடைய ஆளுகைக்குள் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எப்போது எங்களுடைய வீட்டிலே நிலைத்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சோஸ்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, அவர் செய்த சகல உபகார.